ஹலோ வணக்கம். இங்கே பாருங்கள், நேற்றைக்கு சரவணா ஸ்டோரில் ஆகஸ்ட்டு தேர்ட்டி ஃபஸ்ட்டு நேற்று போய் வாங்கினது ஆஃபரு. இது பாருங்கள், ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தாங்க சாரீ. இந்த Black and white room combination silver colour ரொம்ப பிடிக்கும். இதை வந்து வாங்கியிருக்கேன். இதுதாங்க ப்ளவுஸு. இது ப்ளவுஸு. இது சாரீ ஃபுல்லாக அப்படி இருக்குது. பார்டர் முந்தானை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது முந்தானை. இங்கே பாருங்க, டசல்ஸ் வச்சுருக்கு. இது வந்து இது ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. இது ஒரு இது ஆஃபர் கிடையாது. இந்த ரேட் பாருங்கள். இந்த சாரீஸு காட்டன் மிக்ஸ்டு. இந்த ரேட்டு வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி பாருங்க.